ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சென்னை நிஷா பேசுகிறேன். இங்கே பாருங்க, நான் இது காமிச்சிருந்தேன் அந்த ஃபோட்டோ பாருங்கள், எவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்காங்க பார்த்தீங்களா? அவங்க வந்து 1 மந்த்து வந்து அவங்க ஊரில் இருக்காங்க. ஸோ என்னோட ஃபேன்ஸ் ஒருத்தர் தஞ்சாவூர், அவங்க வந்து தஞ்சாவூர்லேருந்து எனக்கு ஒரு 1 மந்த்து ஆர்டர் பண்ணி இது மாதிரி வந்து அழகாக வந்து கையாலே வரையுங்கன்னு சொல்லிட்டு இது மாதிரி 1 மந்த்து ஆர்டர் பண்ணி எனக்கு கிஃப்ட்டு என்னோட வீட்டு அட்ரஸுக்கு ஸ்பே பண்ணி விட்டாங்க. ஸோ இந்த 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 ஃபோட்டோஸு அழகாக இருக்குல்ல? எனக்கு ஃபஸ்ட் டைம் என்னுடைய ஃபோட்டோஸ் அனுப்பிச்சி விட்டது அவங்க தான். இதை அனுப்பிச்சி விட்டுருக்காங்க. அப்புறம் இந்த வாட்ச் அவங்க தான் அனுப்பிச்சி விட்டாங்க. அது இல்லாமல் டீ டம்ளர் ஆல்ரெடி எனக்கு ஒரு டம்ளர் எடுத்து கொடுத்தாங்க, அது உடஞ்சிடுச்சுன்னு சொன்னேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து ரெண்டாவது வந்து செகண்ட் இந்த டீ டம்ளர் எனக்கு வந்து ஆர்டர் பண்ணி அனுப்பிச்சி விட்டாங்க. அப்புறம் வந்து மேக்கப் செட்டு, ஏதோ அவங்களுக்கு தெரிஞ்ச, நம்ம எப்படி போடணும் அவங்களுக்கு தெரியும். ஸோ அவங்களுக்கு தெரிஞ்சது இது அனுப்பிச்சி விட்டுருக்காங்க. அப்புறம் இந்த வாட்டர், அப்புறம் சும்மா பொம்மைனா எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால இது பாருங்க. நல்லா சாப்பிட்டு ஹெல்த்தாக இருக்கிறது. பாதாம் பிஸ்தா வேற என்னமோ எல்லாமே கலந்துருக்கு. இதை அனுப்பிச்சுட்ருக்காங்க. அதனால சாரீ வந்து என்ன சாரீ வேணும்னு கேட்டாங்க. பட் வந்து எது இருந்தாலும் ஓகேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த சாரீ அனுப்பிச்சி விட்ருக்காங்க. இது எல்லாமே எனக்கு அவங்க தான் அனுப்பிச்சி விட்ருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து உன்னோட ஃபேன்ஸ் ஃபர்ஸ்ட்ல யார் அனுப்புறாங்க, அவங்க அனுப்புறதுக்குள்ளோட அவங்களுக்கு முன்னாடி நான் தான் உனக்கு எல்லாமே எடுத்து தருவேன் அப்படின்னு வந்து அவங்க எது வந்தாலும் என்னை கேட்காம டக்கு டக்குன்னு என் வீட்டு அட்ரஸுக்கு வந்து எனக்கு என்ன தேவைப்படுமோ, எனக்கு என்ன தேவை இருக்குதோ, ஸோ அது எல்லாமே எனக்கு அனுப்பிச்சி விட்டுருக்காங்க. கீழே கமெண்ட்ல எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நிறைய பேர் வந்து வேற ஒருத்தர் வந்து என்னோட அட்ரஸ் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நான் உனக்கு கிஃப்ட் பே பண்ணுறேன் அக்கா அட்ரஸ் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ பட் வந்து எனக்கு வந்து யூடியூப்ல பொறுத்தளவுக்கு எப்படி அதை போய் அட்ரஸ் செட் பண்ண எனக்கு தெரியாது. எனக்கு இன்ஸ்டாவில் என்னோட ஐடி Chennai Nisha official தான். அதுலேயும் வந்து இன்ஸ்டாவில் என்னோட ஐடி. ஸோ அதுக்குள்ளே வாங்க. அதுக்குள்ளே வரும்போது எனக்கு அதில் இன்ஸ்டாவில் கால் பண்ணுங்க, என்னோட அட்ரஸ் தரேன், சென்ட் பண்ணுங்க. நிறைய பேர் கேட்டே இருக்கீங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் தான் ஒருத்தர் ஒருத்தர் கேட்டுன்னு இருக்கீங்க. ஆனால் வந்து எனக்கு இதில் அனுப்ப தெரியல, எனக்கு இன்ஸ்டாவில் வாங்க. ஓகே, எப்படி இருக்குன்னு பார்த்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. Okay, bye.